Hello friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. என்ன ரெசிபின்னு பார்க்குறீங்களா? தேங்காய் ஒபுட்டுங்க. எனக்கு பிடிச்சது ஃபேவரேட்டுன்னு சொல்லாமல் நமக்கு எல்லாருக்குமே பிடிச்சதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் எல்லாருக்குமே பிடிக்குங்க இந்த தேங்காய் ஒபுட்டு. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்னசாக ஒரு இது சொல்கிறேன் பாருங்க. அதாவது இந்த தேங்காய் ஒபுட்டுக்கு வந்து சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். தேங்காய் பாலில் அதாவது ஆல்ரெடி நான் முன்னாடி வீடியோவில் போட்டிருக்குவேன். தேங்காயை நல்லா இந்த மாதிரி துருக்கி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மிக்சியில் போட்டு அரைச்சி அதனுடைய பால் எடுத்து வெல்லம் கொஞ்சம் சேர்த்து நல்லா சுண்டாக காய வச்சு அந்த தேங்காய் பாலோட 4 ஏலக்காய், ஒரு 1 டீஸ்பூன் பாதாம் பவுடர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் சைடிஷ்க்கு. அது ஆல்ரெடி நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தேங்காய் பால் வந்து செஞ்சு இதுக்கு சைடிஷாக சாப்பிடும்போது டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம் இந்த தேங்காய் ஒபுட்டுக்கு. அதுவும் இல்லாத இந்த மாதிரி சுட சுட தேங்காய் ஒபுட்டு செஞ்சு அது மேலே தேங்காய் துருவலை லைட்டாக தூவி விட்டுட்டு அப்படியே சாப்பிடும்போது இருக்கும் பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ தேங்காய் ஒபுட்டு எப்படி செய்யலான்றது பார்க்கலாங்க. அதாவது உங்களுக்கு தேங்காய் ஒபுட்டு அப்படின்னா புரியலைன்னா தேங்காய் போலி அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம பக்கம் கிருஷ்ணகிரி மாவட்டம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஒபுட்டு அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் சைடில் தேங்காய் போலின்னு கூட சொல்லலாம். பட் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தேங்காய் ஒபுட்டுன்னு சொல்லி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து 1/2 kg நம்ம வந்து என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா மைதா மாவு வந்து பிசைந்து எடுத்துக்கலாங்க. லைட்டாக சால்ட்டுங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைந்து எடுத்துக்கலாங்க. இந்த மைதா மாவு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, நீங்கள் மைதா நீங்கள் சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஸ்கிப் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவில் கூட ட்ரை பண்ணிக்கலாம். பட் வந்து ஒபுட்டுக்கு ப்ளஸ் இந்த பருப்பு போலி ப்ளஸ் இந்த தேங்காய் போலிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு தான் யூஸ் பண்ணுவாங்க கம்பல்சரி. லைட்டாக எப்போயோ ஒரு டைம் சாப்பிட்லாங்க, தப்பு இல்லை. இப்போ வந்து நான் லைட்டாக தண்ணி சேர்த்து நான் பிசைந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம மாவு பிசைகிறதால தாங்க இருக்குது சாஃப்டாக வரத்துக்கு. அதாவது ஒப்புட்டுங்கெல்லாம் சாஃப்டாக வரத்துக்கு நம்ம மைதா மாவு தான் கரெக்டான பார்த்து பிசைந்து எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு பிசைந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்து பிசையுங்க. மாவு வந்து ஒட்டாத வரணுங்க. இப்போ லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஆயில் கொஞ்சமாக சேர்த்து லைட்டாக பிசைந்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு சாஃப்டாக வரும், கையில் ஒட்டாதுங்க. மாவு கொஞ்சம் சேர்த்து நம்ம பிசையும் போது வர வரன்னு வந்துடுங்க மாவு. அதனால் நமக்கு ரொம்ப சாஃப்டாக வேணுங்க மைதா மாவு. அதனால் நான் வந்து மாவு லாஸ்ட்டாக சேர்த்தாம லைட்டாக ஆயில் சேர்த்து நான் பிசைந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைந்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நான் ஆன் the ஸ்பாட்லேயே நான் உங்களுக்கு உருண்டை பிடிச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு நம்ம வந்து உருண்டைகள்லாம் ஒரு 10 to 15 minutes கழிச்சிட்டு நம்ம ஊற விட்டுக்கலாம் மைதா மாவை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் துருவி எடுத்துக்கலாங்க. நான் வந்து 2 தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு எப்படி துருகிறதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் தாங்க துருகணும். இதில் துருகி செய்யும்போது தாங்க டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதாவது நம்ம மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி நம்ம சேர்த்து பிளைண்டரில் அரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து மாறிடுன்னே சொல்லலாம் தேங்காய் ஒபுட்டுக்கு. அதனால் நம்ம இந்த மாதிரி துருகி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், ப்ளஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் நம்ம ஒரு 5 to 10 minutes time எடுத்து ஒதுக்கி நம்ம துருகி எடுத்துக்கலாங்க. பூ மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். கீழே ஒரு கிளாத் போட்டு நான் துருகி எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக கீ அல்லது வேர்க்கடலை எண்ணெய் சேர்த்து நான் உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். ஆன் the ஸ்பாட்டில் நம்ம அப்படியே நம்ம செய்யும்போது சீக்கிரமாக ஒபுட்டு வந்து கெடுறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அதனால் நம்ம அதுக்கு இடம் கொடுக்காம நம்ம இந்த மாதிரி லைட்டாக கீ சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வறுக்கிற பானல் ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதில் வருங்க. இதில் கொஞ்சம் நல்லா வறுபடலை. பட் நம்ம கரெக்டாக அந்த குழம்புலாம் செய்வோங்க இல்லைங்களா, அந்த வாணலில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் இன்னும் சூப்பரான பொன்னிறமாக வரும்னே சொல்லலாம். அந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா செய்யும்போது கிட்டத்தட்ட ஒரு 2 டேஸ் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா தனியாக கூட ஒரு ஃபுல் டேவும் சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. ஃபுல் டேவும் சாஃப்டாக இருக்குங்கன்னு சொல்லலாம். இப்போ அது ஒரு பக்கம் பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சாச்சுங்க. அதாவது ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க தேங்காய் துருவல். இப்போ வந்து நம்ம ஒரு பேனில் தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதாவது 250 கிராம் 250 கிராம் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. உங்களுடைய ஆப்ஷன். நான் இன்றைக்கி நெல் வெல்லம், கிராமத்தில் விற்கக்கூடிய நெல் வெல்லம் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 250 கிராமுங்க. அதாவது கல் இல்லாமல் பார்த்து வாங்கிக்கோங்க, தூசியெல்லாம் இருக்குங்க. அப்படி உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்லேயே நம்ம எக்ஸ்ட்ராக்கு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் மிக்ஸ் பண்ணி விடுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஒரு 6 மினிட்ஸில் நமக்கு வெள்ளைப்பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். இந்த ஸ்டேஜுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் 2 தட்டி சேர்த்துக்கலாங்க. வாசனைக்காக நீங்கள் ஏலக்காய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து முழு ஏலக்காயை 2 அப்படியே சேர்த்துருக்கேன். நல்லா பாகு ஸ்டேஜுக்கு வரும் பாருங்கள். வெல்லம் பாகு நிலையை அடையுது பாருங்கள். இப்போ வந்து சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். வெல்லம் சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு வரணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க பாருங்கள். வெள்ளைப்பாகு வந்து இந்த அளவுக்கு கொதித்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து துருகி வறுத்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த தேங்காய் ஒபுட்டில் இன்னொரு மெத்தடும் இருக்குங்க. அதாவது நல்லா வறுத்துட்டு அந்த தேங்காய் துருவல் கூட வெல்லம், நம்ம வெள்ளைப்பாகு வந்து செய்ய தேங்காய் ப்ளஸ் வந்து வெல்லத்தை வந்து சேர்த்து மிக்சியில் அரைச்சி கூட செய்யலாம். பட் அந்த டேஸ்ட்டு வந்து இந்த டேஸ்ட் மாதிரி வராதுங்க. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், இந்த மெத்தட்லேயே சூப்பராக வருங்க. இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பாகு கூட நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துட்டோங்க இல்லைங்களா, அது நல்லா குக் ஆகட்டுங்க. வெல்லம் வந்து நல்லா சுருண்டணும், சுருண்டி வரணுங்க அந்த பாகு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து நம்ம பூரண கொழுக்கட்டை கூட செய்யலாங்க. இது பூரணத்துக்கானதுன்னு கூட சொல்லலாம் மெத்தடு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒப்புட்டும் சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். பூரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைக்கு செய்யக்கூடிய பூரணம் இதே மெத்தடு தாங்க. இதிலே கொஞ்சமாக எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், இதில் வந்து வேர்க்கடலை தூள் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம் வறுத்து. அந்த மாதிரி செஞ்சால் அது வந்து கொழுக்கட்டைக்கு செய்கிறதுங்க. அரிசி மாவில் செய்வோம் இல்லை, அந்த கொழுக்கட்டைக்கு செய்யணும். இப்போ வந்து நம்ம ஒப்புட்டுக்கு நார்மலாக வெல்லம் ப்ளஸ் தேங்காய் துருவல் ப்ளஸ் ஏலக்காய் மூணுமே சேர்த்து நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆற விட்டுருங்க, ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டுருங்க ஃபேனில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு வந்து உருண்டை வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு வந்து உருண்டைகளாக உருட்டி உருட்டி எடுத்துக்கலாங்க. அதாவது அடியில் வந்து வெல்லம் வந்து தங்கியிருக்கு பாருங்கள், அதையும் சேர்த்து நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குன்னே சொல்லலாம் இந்த தேங்காய் துருவல். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. நமக்கு தேவையான அளவு எத்தனை உருண்டை வேணுமோ அத்தனை உருண்டை உருட்டி உருட்டி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைதா மாவு வந்து கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்து பிசைந்துங்கிறவங்களாம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தேங்காய் போலி வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம 2 வாழை இலை வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. கட் பண்ணிட்டு வந்துடுங்க. நல்லா குருத்தாக பார்த்து எடுத்துகிட்டு வாங்க. இப்போ நமக்கு தேவையான சைஸ் அளவுக்கு நம்ம உருண்டை வந்து உருட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போது வந்து பேன் வந்து ஹீட்லேயே இருக்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம உருண்டை ப்ளஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு சாஃப்டாக பிசைந்து ஊறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரொட்டி இது மாதிரிலாம் செய்வோம் இல்லைங்களா, அது மேலே நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா வாழை இலை வைத்துக்கலாங்க. வாழை இலையை வைத்துட்டு லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சேர்த்துட்டு நம்ம மைதா மாவு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்துகிட்டு நமக்கு தேவையான சைஸ் அளவுக்கு நம்ம உருண்டையாக எடுத்து இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாங்க. கீழே இலை மேலே ஓரளவுக்கு மீடியமாக தட்டினா போதுங்க. ரொம்ப தட்டினா இது தேவையில்லைங்க. கொஞ்சமாக தட்டிக்கலாங்க லைட்டாக. தட்டிட்டு நம்ம உருண்டை எடுத்து வச்சுருக்கீங்க இல்லைங்களா தேங்காய் உருண்டை. இப்போ இது வந்து எடுத்து நம்ம நடுவில் வச்சுக்கலாங்க.
ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. சுற்றியும் ஃபுல் சைடு கவர் ஆகணுங்க. உள்ளே பாருங்கள், உருண்டை வந்து சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லைட்டாக மூடிக்கலாங்க. இப்போ ஒரு கையில் என்னால் மூட முடியல, அதனால் நான் உங்களுக்கு ரெண்டு கையில் மூடி உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள். இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மூடி வச்சுங்க, கவர் ஆயிடுச்சு. வெளியே வரக்கூடாதுங்க, அந்த உள்ளே இருக்கிற தேங்காய் வந்து வெளியே வரக்கூடாது. லைட்டாக ஆயில் சேர்த்து அந்த உருண்டையை வந்து திருவி போட்டு நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மென்மையாக தட்டிக்கலாங்க. எவ்வளோ மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மென்மையாக தட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் சீக்கிரமாக டைஜஷன் ஆகும். ப்ளஸ் இந்த மாதிரி ஒபுட்டு செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு வந்து வயிற்றுப்புண், வாய்ப்புண், குடல் புண், அலர்ஜி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் சரி செய்யுதுன்னே சொல்லலாம். தோல் அலர்ஜி கூட சரி செய்யுதுன்னே சொல்லலாம் இந்த தேங்காய் ஒபுட்டில். இப்போ வந்து பேன் வந்து ஹீட் ஆயிடுச்சுங்க. பேன் ஹீட் ஆகும்போது நம்ம என்ன பண்ணுவோம், லைட்டாக ஆயில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க ஒபுட்டு புளி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி மேலேயும் இன்னொரு டைம் ஒரு டைம் தட்டி விடலாங்க. அப்போ தான் அந்த மென்மை மெலிசாக இருக்கிறது வந்து நமக்கு வந்துடும் ஒபுட்டு போலி. லைட்டாக மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாங்க, ஹீட் ஆகும். லைட்டாக அசாத தோசைக்கல் மேலே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மெலிசாக மென்மையாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் மெலிசாக வேணுனாலும் நீங்கள் தட்டிக்கலாம். நான் இதே நார்மலாக போதும் அப்படின்ட்டு விட்டுருக்கேன். இப்போ வந்து ஒன் சைடு ஒரு 5 மினிட்ஸ், இன்னொரு சைடு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விட்டு லைட்டாக ஆயில் சேர்த்து எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் போலி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அந்த காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா அந்த மைதா மாவு மேலே இருக்கிற ரொட்டிக்கும் ப்ளஸ் உள்ளே இருக்கிற வெல்லம் ப்ளஸ் வந்து தேங்காய்க்கும் ஏலக்காய் தூளுக்கும் செம்மையாக இருக்கும் ஃப்ளேவரு. உங்களுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி எனக்கு செய்ய தெரியாதுங்க, வாழை இலை போட்டு இந்த மாதிரி தட்டியெல்லாம் செய்ய தெரியாதுங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் இன்னொரு மெத்தட் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம வேக வச்சு தாங்க சாப்பிட்ணும். இந்த பெரிய பெரிய கடைங்களெல்லாம் நம்ம கேட்கும்போது இந்த மேலே வந்து மைதா மாவு வந்து வேகாத கிடைக்கும். அதனால் நம்ம வீட்டிலே செய்யும்போது ஆரோக்கியமாக நம்ம வேக வச்சு செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து இன்னொரு மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ தேவையான அளவு வந்து மைதா மாவு வந்து எடுத்துக்கோங்க. உருண்டை உள்ளே வந்து அந்த தேங்காய் பொலி வந்து வச்சுக்கலாங்க. இப்போ இது ரெண்டாவதுங்க. நம்ம நெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து வேர்க்கடலை எண்ணெயில் நான் லைட்டாக சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி தேங்காயிலே எண்ணெய் இருக்குங்க, அதனால் நம்ம லைட்டாகவே சேர்த்துக்கலாங்க. இப்போ இன்னொரு மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக மூடி கவர் பண்ணிக்கலாங்க.
கொஞ்சம் கூட அந்த தேங்காய் வந்து வெளியே வரக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பிட்டு நம்ம அப்படியே எடுத்து தோசைக்கல் மேலே தட்டிக்கலாங்க. பெருசாக வேணுனாலும் நம்ம தட்டிக்கலாம், இல்லைன்னா மீடியம் சைஸ் வேணுனாலும் தட்டிக்கலாங்க இந்த போலிக்கு. இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற உருண்டை வந்து என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, அப்படியே டைரெக்டாக நம்ம கல் மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் தொட்டு தொட்டு நம்ம என்ன பண்ணலாம், தட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து வாழை இலையில தட்டி அதை சேர்க்க முடியல, எனக்கு தெரியல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட 2 டைப்ஸாக நான் சொல்லி காமிச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி மென்மையாக வர்ற அளவுக்கு நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. அதுலேயும் கொஞ்சம் ரொம்ப மென்மையாக இருந்தால் தாங்க கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இந்த பாலித்தீன் பேப்பர் ஒன்று ஒயிட்டாக கிடைக்குங்களா, அந்த மேலே நம்ம வந்து தட்டும்போது இன்னும் அது இன்னும் மெலிசாக வருங்க தேங்காய் போலிக்கு. இப்போ இந்த மாதிரி 2 சைடு வேக வச்சு வேக வச்சு திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பரான ஆரோக்கியமான தேங்காய் ஒபுட்டு அல்லது தேங்காய் போலி வந்து தயாராகிடுச்சுனே சொல்லலாம். சுட சுட ஆரோக்கியமாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் செய்து கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.